ஹலோ விவோஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 வருடங்களுக்கு பிறகு நிகழக்கூடிய அரிய வகை சந்திர கிரகணமானது நாளைய நாள் வந்து ஏற்பட இருக்குங்க. ஸோ இந்த சந்திர கிரகணம் எவ்வளவு சிறப்புகளோடு இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், கிரகணத்திற்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் என்னென்ன பலன்களை தனுசு ராசி நேயர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக கிரகணம் அப்படிங்கிறது வானத்தில் ஏற்படக்கூடிய அரிய வகை நிகழ்வுங்க. அதாவது வருடத்திற்கு 2 சூரிய கிரகணம் இல்லைன்னா 2 சந்திர கிரகணம், அதிகபட்சம் போனீங்கன்னா மொத்தமாக ஒரு 5 கிரகணங்கள் தான் வந்து ஏற்படும். அப்படிப்பட்ட கிரகணங்கள் ஏற்படும் பொழுது ஒரு சில விதிமுறைகளையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிறோம். ஏன்னா அந்த நாள் நமக்கு நிறைய தாக்கங்கள், பாதிப்புகள் எல்லாம் இருக்கும் அப்படின்னு பெரியவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே பெரியவர்கள்ட்ட கேட்டிங்கன்னா சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் இது போல் கிரகண நாட்களில் குறிப்பாக கர்ப்பிணிகளை வந்து வெளியவே வரக்கூடாது, எந்த விதமான கூர்மையான ஆயுதங்களையும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா கோவில்களில் கூட நடையெல்லாம் சாத்தி வச்சுருப்பாங்க. அந்த கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வீட்டில் செய்யக்கூடிய வேலைகள் கூட நிறையவே இருக்கும். கிரகண நேரத்தில் சாப்பிடக்கூடாது, தூங்கக்கூடாது, கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக வந்து குளிக்கணும், வீடை வந்து சுத்தம் பண்ணணும் அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அது எல்லாமே நம்ம தெரியாமல் செய்யக்கூடிய விஷயங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ அந்த வரிசையில் இப்போ ஏற்படக்கூடிய கிரகணம் எவ்வளவு அரிய வகை கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரகணம் சிவப்பு நிறத்தில் வந்து காணப்பட போகுதுங்க. அதாவது கிரகணம் அப்படிங்கும் போது அதுவும் குறிப்பாக சந்திர கிரகணம் அப்படின்னா ரொம்பவே பிரகாசமாக வந்து வெள்ளை நிறத்தில் தான் வந்து இருக்கும். ஆனால் இந்த கிரகணம் ஏன் வந்து சிவப்பு நிறத்தில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அறிவியல் ரீதியாக நிறைய காரணங்கள் இருக்குது. அந்த காரணத்தையும் நம்ம வந்து தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆண்டு நிகழக்கூடிய கிரகணமானது ஆண்டினுடைய முதல் கிரகணமாக இருக்குது. மேலும் ஒரு சில கிரகணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பல வருடங்களுக்கு முன்னாடி தோன்றினது மீண்டும் அதே மாதிரி வந்து தோன்றும். அப்படித்தான் 2022ஆம் ஆண்டு உருவான இந்த அரிய வகை கிரகணம் இப்போ மீண்டும் 2 வருஷத்துக்கு அப்புறமா 2025 ஃபர்ஸ்ட்லேயே வந்து வந்திருக்கு. ஸோ மார்ச் மாதம் 14ஆம் தேதியன்று நிகழக்கூடிய இந்த அரிய வகை கிரகணமானது சிவப்பு நிறத்தில் வந்து காணப்படும் அப்படிங்கிறதுனால இதை பிளட் மூன் அப்படின்னு வந்து அழைக்கிறாங்க. ஆங்கிலத்தில் பிளட் மூன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிவப்பு நிறத்தில் காட்சி தரக்கூடிய சந்திர கிரகணம் ரேலிய சிதறலின் காரணமாக தான் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. மேலும் இந்த சிவப்பு நிறத்தில் காணப்படக்கூடிய சந்திர கிரகணமானது சுமார் 5 மணி நேரம் நீடிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியுமானா கண்டிப்பாக தெரியாது. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடியவங்களால் இந்த கிரகணத்தை பார்க்கவும் முடியாது. ஆனால் மார்ச் 13 மற்றும் 14ஆம் தேதிகளில் இரவு நேரங்களில் வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்கா பகுதிகளில் இருக்கக்கூடியவங்க தாராளமாக இந்த கிரகணத்தை வந்து பார்க்கலாங்க.
மேலும் இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க பார்க்கணும் அப்படின்றதுக்காக இந்த கிரகணத்தினுடைய ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டுமாவது டெலிகாஸ்ட் பண்ணணும் அப்படின்னு வானியல் நிறுவனங்களில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஒருவேளை அவங்க முயற்சியின்படி இந்த விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா நம்மளால் வீட்டில் இருந்தே கிரகணத்தை வந்து பார்க்க முடியும். இதாண்டு நிகழக்கூடிய முழு சந்திர கிரகணமானது ஏற்படக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 9:27, அதாவது மார்ச் மாதம் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் வந்து ஸ்டார்ட் ஆகி மாலை 3:30 மணிக்கு தான் முடியுதுங்க. பொதுவாக இந்த கிரகணங்கள்லாம் எப்படி ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமி சூரியனுக்கும் முழு நிலவுக்கும் இடையில இருக்கும் பொழுது முழுமையான சந்திர கிரகணமானது ஏற்படுங்க. இயற்பியலினுடைய கோட்பாடின்படி பார்க்கையில் எப்படி நமக்கு சூரியன் உதிக்கும் பொழுதும் மறையும் பொழுதும் சூரியன் வந்து சிவப்பு நிறத்தில் வந்து காட்சி கொடுக்குதோ அதே ஒரு கோட்பாடு தான் இங்கேயும் வந்து நடந்திருக்கு. அதாவது சந்திரன் அடையக்கூடிய ஒளி பார்த்தீங்கன்னா பூமியினுடைய வளிமண்டலத்தின் வழியாக ஒளி விலகல் வந்து செய்யப்படுறதுனால தான் இந்த சந்திரன் சிவப்பு நிறமாக வந்து மாறுதுங்க. அதாவது குறுகிய அலைநீளங்களை எல்லாம் வடிகட்டி நீண்ட அலைநீள சிவப்பு நிறங்களை மட்டுமே இங்கே விட்டுட்டு போகிறதுனால இந்த நிலா சிவப்பு நிறத்தில் நமக்கு வந்து காட்சி கொடுக்குது. இந்த அற்புதமான அரிய வகை நிகழ்வுகளை வந்து யாரெல்லாம் பார்க்கறதுக்கு தயாராக இருக்கீங்க, ஆர்வமாக இருக்கீங்க அப்படின்றத பற்றிலாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கிரகணம் அப்படிங்கிறது இந்த டைம் நம்மளுடைய இந்தியாவில் ஏற்படாதுங்கிறதுனால எந்த விதமான சூத காலமும் கிடையாது. அதனால் ஃபாலோ பண்ணக்கூடிய விதிமுறைகள் எதுவுமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது. ஸோ இருப்பினும் கூட கிரகணம் அப்படிங்கும்போது வானத்தில் ஏற்படக்கூடிய ஒரு அரிய விஷயம்தான். அதை பார்க்குறதுக்கு நிறைய பேர் வந்து ஆசைப்படுவாங்க. ஒருவேளை உங்களில் யாருக்கெல்லாம் அது போன்ற ஆசைகள் இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிரகணத்துக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப நல்ல மாற்றங்களை தாங்க உருவாக்கி கொடுத்துருக்கு. ஸோ வாங்க அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றதையும் பார்த்துடலாம். தனுசு ராசி நேயர்களுடைய கிரகநிலைகளை இப்போதைக்கு ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன்னு சொல்லக்கூடிய வியாழன் வந்து பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய வீட்டில் பரிவர்த்தனை வந்து செய்திருக்கிறாருங்க. ஸோ இந்த இடத்துல பரிவர்த்தனை யோகம் இருக்கும் பொழுது நீங்கள் தீட்டிய திட்டங்கள் எல்லாமே வந்து வெற்றி பெறப்போகுது. மேலும் உங்களுக்கு தெய்வீக சிந்தனைகள் கூட அதிகரிக்கும். இது வரைக்கும் தெய்வீகத்தில் பற்றின நாட்டங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நிறைய கோவிலுக்கு போகணும், நிறைய பூஜைகள் செய்யணும், பரிகாரங்கள் செய்யணும், அதன் மூலமாக நிறைய பலன்களை பார்க்கணும் அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு ஆர்வம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். கூட்டாக இருந்தவங்க கூட இப்போ நீங்கள் தனித்து இயங்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுவீங்க. கடன் சுமை அப்படிங்கிறது அதிகரித்துட்டே தான் இருக்குது. இதுக்காக கொஞ்சம் கவலையும் வந்து உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். ஆனால் இந்த கடன் சுமையை நீங்கள் தேவையான விஷயங்களுக்காக மட்டுமே வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய அளவில் பின்னாடி பாதிப்புகள் இருக்காது. அதே போல் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அப்படிதாங்க, மேலிடத்தில் இருக்கக்கூடிய ஆதரவு பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு வந்து சப்போர்ட் அப்படின்றது இல்லாமல் இருக்கிறதுனால ஒரு சில விஷயங்கள் செய்யணும் அப்படின்ற ஒரு சிந்தனையை வந்து உருவாகாமல் கூட இருக்கும். அதனால் எது செய்கிறதா இருந்தாலும் யோசிச்சு செய்யுங்க. இருக்கலாம் வேலை சார்ந்த விஷயங்களில் புதுசு புதுசாக நிறைய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். இருந்தாலுமே கூட அதை எப்பயுமே உங்களால் வந்து செயல்படுத்தவே முடியாது. காரணம் என்னவா இருக்குன்னா செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லதாக நடக்கும்.
ஸோ இந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தி ஏற்படுற வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். மேலும் கும்பராசியில் சனி மற்றும் சூரியனுடைய சேர்க்கையும் வந்து இந்த மாதத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய ராசிக்கு 2, 3 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் சனி பகவான். உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடியவர் சூரிய பகவான். இது ரெண்டுமே ஒன்றிணையும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன்களெல்லாம் தேடி வருங்க. பொறுமையாக இருங்க. இது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த நிறைய விஷயங்கள் வந்து நடக்காமல் இருந்திருக்கலாம். அதாவது ஒரு சிலர்கிட்ட நீங்கள் கடனாக கூட பணம் கேட்டிருக்கலாம், அது கூட உங்கள் கைக்கு வராமல் போயிருக்கும். ஆனால் இனி கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த டைமில் உங்களுக்கு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதெல்லாம் உங்கள் கைக்கு வரும். கையில் காசு வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதே போல் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களும் பார்த்திங்கன்னா சீராகவும் சிறப்பாகவும் வந்து இருக்க போகுது. பணி செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் புகழ் பாராட்டு எல்லாமே வந்து கிடைக்குங்க. எதிர்பார்த்த அனைத்து சலுகைகளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் இந்த டைமில் உங்களுக்கு செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தியாகக்கூடிய நாட்களும் இருக்கிறதுனால உங்கள் ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால நிறைய புனித தலங்களுக்கு பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புகழ்மிக்க கோவில்களுக்கு போய் நீங்கள் வழிபட்டு வருவீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். அதாவது எதிர்காலம் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் நிறைய முயற்சிகள் இந்த டைமில் எடுக்கலாம். அதெல்லாம் எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு நல்ல வெற்றிகள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் உங்களுக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் மட்டும் வேலைக்கு போய் நீங்கள் சம்பாத்தியம் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஆனால் இந்த டைமில் இன்னொருத்தரும் கூட போய் வேலைக்கு போய் சம்பாத்தியமானது அதிகமாக கிடைச்சி உங்களுக்கு அது ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதனால் மகிழ்ச்சி அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். நீண்ட தூர பயணங்கள் போயிட்டு வர்றீங்க அப்படின்னா அந்த பயணங்கள் அனைத்துமே உங்களுக்கு பலன் தரக்கூடிய வகையில் தாங்க இருக்குது. ஸோ அதனால் பயப்படாதீங்க. வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் கூட உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயத்தில் தான் இருக்கும். ஸோ வியாபாரத்துலேயும் சரி, பாக்கிகளை எல்லாம் வசூலிக்க என்னென்ன முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அது எல்லாமே வெற்றிக்காக கொடுக்கும். நீங்கள்லாம் வேணாம், உங்கள் கூட இருக்கிறது வந்து ஒன்றுமே வந்து புண்ணியம் இல்லை அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு விலகி போன உறவினர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? உறவினர்கள், சொந்த பந்தங்கள் எல்லாருமே இப்போ மீண்டும் உங்களை கூட வந்து இணைவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்க போகுது. மேலும் உடல் நலத்தில் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு உடல் நலமும் சீராகி மாற்று மருந்து மருத்துவம் எல்லாம் உங்களுக்கு வந்து கை கொடுக்க போகுதுங்க. அதனால் கண்டிப்பாக இந்த டைமை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. மேலும் மீனராசிக்கு போகக்கூடிய புதன் அங்கே நீச்சமும் அடைய போகிறாரு. ஸோ இந்த மார்ச் மாதத்தினுடைய இறுதியில் உங்களுக்கு கேந்திராதிபதிய தோஷம் பெற்ற கிரகம் நீச்சம் பெறும் பொழுது நல்ல ஒரு யோகத்தை கொடுக்க போகிறாருங்க. அதாவது கல்யாண வயசில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அந்த கனவுகள் எல்லாம் நனவாக போகுது. வாழ்க்கை துணையோடு எதுவும் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தால் கூட அதெல்லாம் இனிமேட்டுக்கு வந்து விலக ஆரம்பிச்சிடும். உறவினர்கள், நண்பர்கள் இப்படி எல்லாருக்கிட்டே இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான விஷயங்களும் முக்கியமான விஷயங்களாக இருக்குன்னா அதுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக மதிப்பு கொடுங்க. உள்ளத்தில் உற்சாகம் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ தள்ளி போன ஒவ்வொரு விதமான நல்ல வாய்ப்புகளும் இனி உங்களை தேடி தானாகவே வரப்போகுதுங்க. மேலும் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு செல்வாக்கு அப்படிங்கிறது உயர்ந்து காணப்படும். உங்களுடைய செயல்பாடு ஒவ்வொன்றிலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது.
வியாபாரம் செய்யக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்க, இப்படி எல்லாருக்குமே எதிர்பார்த்த லாபமெல்லாம் இருக்குங்க. அதனால் கவலைப்பட வேணாம். மேலும் இந்த காலகட்டங்களில் கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு சிந்தனையில் தெளிவானது கிடைக்கும். ஸோ குடும்பத்திலையும் உங்களுக்கு ஒற்றுமை இருக்கும், பண தேவையெல்லாம் பூர்த்தியாகும், எல்லா விஷயமுமே சிறப்பாக நடக்க போகுது. ஸோ தனுசு ராசி என்பவர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே ரொம்பவே அற்புதமாகவே அமைய போகுது. இந்த வீடியோ பதிவில் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் 14ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய கிரகணமானது எவ்வளவு சிறப்பான பலன்களை எல்லாம் மாற்றி அமைத்து கொடுக்க இருக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.